டாக்டரை பார்த்து சார் நீங்கள் கடவுள் மாதிரி சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறீங்களே, இந்த டாக்டரை பார்த்து அபுதாபியில் இருக்க மக்கள் ஒரு அறுபது வருஷமாக அவரை கடவுளாக தான் பார்க்குறாங்க. அதற்கு நன்றி கடனாக அவருடைய பேரை ஒரு தெருவுக்கு சூட்டியிருக்காங்க. பொதுவாக துபாய் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒரு காமெடி ஞாபகம் வரும்ல, நம்பர் ஆறு விவேகானந்தர் தெரு, துபாய் மெயின் ரோடு, துபாய் குறுக்கு சந்து அப்படின்னு சொல்லுவோம். துபாயில் போய் பார்த்தா அந்த தெரு பேர் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இனிமேல் அபுதாபிக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா, இல்லை ஒருவேளை அபுதாபியில் தான் இருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பாக இவருடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த தெருவுக்கு நீங்கள் போய் பார்க்கணும். ஏன்னா நம்ம இந்தியாவில் பிறந்து இங்கிருந்து வேற ஒரு நாட்டுக்கு போய் அங்கே மருத்துவ சேவையில் ஒரு சிறப்பான பெயர் எடுத்து அந்த நாட்டு மக்களால் கடவுளாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இவர் உயர்ந்திருக்கார் அப்படின்னா அவர் கண்டிப்பாக சாதாரண ஆளாக இருக்க மாட்டார் இல்லையா? அவர் யார், அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, எதனால் மக்கள் இந்த அளவுக்கு அவரை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவர் பேர் doctor george mathew, நம்முடைய கேரள மாநிலத்தை சேர்ந்தவர். நைன்டீன் சிக்ஸ்டி செவன்லேயே அவர் என்ன பண்ணுறாருன்னா இங்கிருந்து அபுதாபிக்கு ஷிஃப்ட் ஆகுறாரு. அங்கே போகும்போது அவருடைய வயசு இருபத்தி ஏழு தான். அந்த நேரத்தில் அபுதாபி, துபாய் உள்ளிட்ட இந்த ஐக்கிய அரபு நாடுகள் எல்லாமே வந்து தனித்தனி நாடுகளாக இருந்த நேரம். நைன்டீன் செவன்டி ஒன்ல தான் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், ஐக்கிய அரபு அமீரகம் அப்படிங்கிற பேர்ல இந்த ஏழு நாடுகளும் ஒன்றா இணைக்கப்பட்டு ஒரே அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. அதற்கு முன்பு வரைக்கும் தனித்தனி மாகாணங்களாகத்தான் இருந்தது. அந்த நேரத்தில் இவர் மருத்துவராக போறாரு. மருத்துவராக போகும்போது இவருக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. கேரளால படிக்கிறாரு. கேரளால அவருடைய பேக்ரவுண்ட் என்னன்னு முதல்ல பார்க்கணும் இல்லையா? கேரளால இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் மெடிக்கல் காலேஜில் தான் அவர் மருத்துவ படிப்பு முடிக்கிறாரு. மருத்துவ படிப்பை முடிச்சுட்டு அவருடைய திருமணம் இது எல்லாமே கேரளால தான் நடக்குது. அவருடைய திருமணம் முடிந்த பிறகு தன் மனைவியோட கேரளால இருந்து அபுதாபிக்கு போகலாம் அப்படிங்கிற முடிவை அவர் எடுப்பதற்கு முன்பாக வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கார். இங்கே டாக்டர் படிச்சிட்டோம், வெளிநாட்டில் எங்கேயாவது போய் ப்ராக்டிஸ் பண்ணலாம், எங்கே வேலை வாய்ப்புகள்லாம் இருக்கும் அப்படின்னு தேடும்போது அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆயிடலாம்ப்பா, அங்கே போய் செட்டில் ஆனால் நல்லா லைஃப் நல்லா இருக்கும், நல்லா சம்பாதிக்கலாம், ஒரு பெட்டரான கெரியர் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோடு இருக்கும்போது அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்கிறாரு, அபுதாபியில் நீ ட்ரை பண்ண, அங்கே வந்து இந்த மாதிரி அரசு மருத்துவர்கள்லாம் தேவைப்படுறாங்களா, நீ முயற்சி பண்ணி பாரு, கிடைச்சா நல்லாயிருக்கும், அந்த ஊரில் வசிக்கிறதுக்கான இடமும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு அவர் நண்பர் சொன்னதுனால சும்மா ட்ரை பண்ணுவோன்னு சொல்லி அப்ளை பண்ணுறாரு. அப்ளை பண்ணதுமே அவருக்கு அபுதாபியிலேருந்து ஆஃபர் வருது. ஆஃபர் வந்ததும் இங்கிருந்து கிளம்பி அபுதாபிக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு அந்த நாட்டில் ஒரு முதல் அரசு மருத்துவராக ஜாயின் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து மருத்துவ சேவைகளோ அதற்கான மருத்துவர்களோ இல்லை. இவர் போய் ஜாயின் பண்ணி அங்கே மருத்துவ சேவையை தொடங்குறாரு. அபுதாபியில் இவர் மருத்துவராக வேலை செய்ய ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே அந்த நாட்டினுடைய ஃபவுண்டர், ஐக்கிய அரபு அமீரகம் உருவாவதற்கு காரணமாக இருந்த ஷேக் சையத் அப்படிங்கிற ஒருத்தர், அவரை அந்த நாட்டினுடைய தந்தைன்னு சொல்றாங்க. எப்படி நம்ம இந்தியாவில் தேசத்தந்தை காந்தியடிகள்னு நம்ம சொல்றோமோ அதே மாதிரி யுஏஇ அப்படிங்கிற ஒரு நாடு உருவாவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் தான் இந்த ஷேக் சையத். அவருடைய பழக்கம் இவருக்கு ஏற்படுது. அவரோடு நல்ல நட்பும் கிடைக்கிறது. அவர் என்ன பண்றாருன்னா இவருடைய திறமையை பார்க்கிறார். இவர் அபுதாபியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மருத்துவ சேவையில எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு நபராக இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மருத்துவ கல்வியில உயர் படிப்புக்காக இங்கிலாந்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. அங்க போயிட்டு இவர் மருத்துவ மேற்படிப்புகளெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் அபுதாபிக்கே வந்து தன்னுடைய சேவைகளை தொடங்குறாரு. ஒரு கட்டத்தில் இவர் அந்த மன்னர் குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நபராக மாறுறாரு. எப்படி மக்களுக்கு சேவை செய்கிறாரோ அதே போல் அந்த மன்னர் குடும்பத்துக்கும் இவர் தான் ஒரு ஃபேமிலி டாக்டராக இருக்கார். அந்த அளவுக்கு இவர் மேலே அந்த குடும்பம் மிகப்பெரிய நம்பிக்கையை வைக்குது. ஐக்கிய அரபு அமீரகம் நைன்டீன் செவன்டி ஒன்ல உருவாகுது. அதன் பிறகு மருத்துவ சேவை அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைய தொடங்குது. அப்படி விரிவடங்கிய தொடங்கிய பிறகு இவருக்கு மெடிக்கல் டைரக்டர் உள்ளிட்ட பல பொறுப்புகளை கொடுத்து அழகு பார்க்குறாங்க அந்த நாட்டினுடைய அரசாங்கம். இவரும் கொடுத்த ஒவ்வொரு பொறுப்பையும் ரொம்ப சிறப்பாக செயல்படுத்துறாரு. அங்கே புதுசாக வரக்கூடிய மருத்துவர்களாக இருக்கட்டும், புதுசாக கொண்டு வரக்கூடிய மருத்துவ ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே பயிற்சி அளிக்கக்கூடிய வகையில் இவருடைய வழிகாட்டுதல் இருக்குது. இவருடைய வழிகாட்டுதலில் தான் அங்கே மெடிக்கல் சிஸ்டமை நல்லா டெவலப் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த நன்றி கடன், இந்த விசுவாசத்துக்காக தான் அபுதாபி அரசாங்கம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு தெருவுக்கு இவருடைய பெயரை சூட்டியிருக்காங்க. மக்கள் எல்லாருமே அவரை ஒரு மக்களுக்கான மருத்துவராக பாராட்டுறாங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் கூட பார்த்துருப்போம், அஞ்சு ரூபா டாக்டர்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இந்த மாதிரி மருத்துவர்களை பார்க்கலாம். வட சென்னை பகுதியில் கூட ஐந்து ரூபா டாக்டர்னு ஒரு டாக்டர் பிரபலமாக இருந்தார். அவருடைய மறைவுக்கு பிரதமர் மோடி, ஜனாதிபதி உள்ளிட்ட பலரும் இரங்கல் தெரிவித்தாங்க. அந்த அளவுக்கு பணத்தை முக்கியமாக நினைக்காம சேவையை மட்டுமே மையமாக வச்சு மக்களுக்காக வேலை செஞ்சவங்கள தான் மக்கள் அந்த அளவுக்கு கொண்டாடுவாங்க. அதே மாதிரி தான் இவர் கேரளாவிலிருந்து அபுதாபிக்கு போய் அங்கே செட்டில் ஆயிருந்தாலும் அவருக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது. அபுதாபியில் ஏன் வந்து இதை பண்ணுறாங்க அப்படின்னா, யாரெல்லாம் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டார்களோ அவங்க எல்லாருக்கும் புகழ் சேர்க்கக்கூடிய வகையில் அவங்களுடைய பெயர்களை சூட்டுவது, ஒரு சாலைக்கோ அல்லது குறிப்பிட்ட ஒரு கட்டிடத்துக்கோ அவங்க பெயர்களை சூட்டுவதுன்னு அங்கே அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தில் நகராட்சி மற்றும் போக்குவரத்து துறை இருக்குது. இவங்க தான் இந்த இனிஷியேட்டிவை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக தான் doctor george mathew அவருடைய பெயரை அங்கே இருக்கக்கூடிய ஒரு தெருவுக்கு சூட்டியிருக்கிறார்கள். இந்த தெரு எங்கே இருக்குது அப்படிங்கிறது நம்ம சொல்லணும் இல்லையா? அபுதாபியில் Sheikh Shakhbout medical city S S M C அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏரியாவில் அல் மெஃபராக் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தெருவுக்கு தான் george mathew ஸ்ட்ரீட் அப்படிங்கிற பெயரை சூட்டியிருக்காங்க. டாக்டர் ஜார்ஜ் மேத்யூவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த அங்கீகாரம் குறித்து பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில என்ன சொல்றாரு அப்படின்னா, இனி வரக்கூடிய நாட்களில் புதிதாக வரக்கூடிய மருத்துவர்களும் சேவை மனப்பான்மையோடு இருக்கணும் அப்படிங்கிற தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்காரு. இவருடைய இந்த சேவையை பாராட்டி ரெண்டாயிரத்தி நாலுல இவருடைய ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே அந்த நாட்டினுடைய குடியுரிமையை கொடுத்து அவரை கௌரவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அபுதாபி விருதுகளும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் இந்தியாவிலிருந்து அபுதாபிக்கு இவர் போகும்போது அங்கே சரியான சாலை வசதிகளோ மருத்துவ கட்டமைப்போ எதுவுமே இல்லை. ஆனால் இன்னைக்கு யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உலகில் முக்கியமான ஒரு நாடாக மாறி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த தருணத்தில் இவருடைய பெயரை ஒரு தெருவுக்கு சூட்டியிருப்பதன் மூலமாக அந்த அரசாங்கம் இவரை கௌரவிச்சிருக்கு. இவரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் அந்த நாட்டினுடைய குடிமக்களுக்காக தன்னால் இயன்ற சேவைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதே தன்னுடைய லட்சியம்னு சொல்றாரு. ஒருவேளை நீங்க இந்த வீடியோவை அபுதாபியில இருந்தோ அல்லது யூஏஇல இருந்தோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இவரை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.